இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ பயப்படுகிற மனுஷனுடைய கையிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மனிதர்களாலே உங்களுக்கு பயம் உண்டாகலாம், அந்த மனிதர்கள் அழித்து விடுவார்களோ என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த மனுஷனுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்களோ, எந்த மனுஷன் உங்களை கெடுத்து விடுவானோ, உங்க குடும்பத்தை கெடுத்துருவானோ, உங்க பிள்ளைகளை கெடுத்துருவாங்களோ, இந்த மனுஷனால எனக்கு ஆபத்து வருமோ என்று நினைக்கிறீர்களோ, கர்த்தர் இன்றைக்கு இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். அந்த மனிதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு சேதமும் வருவாமல் கர்த்தர் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மனிதனுடைய கண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றும் செய்வதில்லை. அந்த மனுஷனுடைய பட்டயம் உங்களை ஒன்றும் செய்வதில்லை. அந்த மனுஷனுடைய கோபம் உங்களை ஒன்றும் செய்வதில்லை. நம்புறவங்க கரங்களை தட்டி ஆமேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மனுஷனுடைய கைகளிலே நம்மை ஒப்பு கொடுக்காமல் பாதுகாக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா.